அம்மா எல்லாம் கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க, கொஞ்சம் உற்சாகம் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க எல்லாம். ஆண்கள் பெரியவருக்கான கொக்கோ போட்டி அடுத்தது. எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இது முடிந்த ஒரு சில வினாடியிலேயே மேட்ச் ஆரம்பிச்சிடும். பெரிய மாற்றம்.
பாரதி வருவான்னு நினைச்சிட்டு வந்தேன். நான் வந்ததெல்லாம் கரெக்டா இவ்வளவு கேப் இருந்ததுல அவ பின்னாடி சப்போர்ட் இருந்தா பேலன்ஸ் பண்ண முடியாதுல்ல.
சீக்கிரம் போயிட்டாங்க. தயவு செய்து கொஞ்சம் சிரிக்காம இருக்க. ஆ சவுண்ட். இந்த போட்டி முடிய கடைசி ஐந்து நிமிடம். மாப்பிள்ள அப்படியே பாயிண்ட் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. யாரு டீம்? மிகவும் சிறப்பாக. ஓகே ஓகே, பிடிச்சா விட்டுருங்க. கௌரி ஐயா, கௌரி ஐயா, மீண்டும் மீண்டும் கௌரி ஐயா ரைடு. கௌரி ஐயா சிரிப்பா ரைடா வெற்றியா கிட்ரியா என்ன? ஆயாவோட சிரிப்புக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்கப்பா, டெக்னிக்கல் பாயிண்ட். மாமா சிரிங்க, எல்லாம் சிரிச்சிருக்கலாம். எனக்கு என்ன அது kabadi என்ன அது? மொத்தம் ரைடுப்பா. அத்தா அத்தா போலீஸ் சார் மேட்ச் முடிஞ்சு விட்டதுமா. இந்த போட்டியில் வின்னர்.